கமல் படத்திலிருந்து சிம்புவை விரட்டிய அக்ஷரா ஹாசன், இத்தனை காரணங்களா? விஜய், அஜித் போன்று தனுஷ், சிம்புவின் படங்கள் சினிமாவை கலக்கிக் கொண்டிருந்தன. ஆனால் இவை எல்லாமே கடந்த காலமாகிவிட்டது. இப்போது தனுஷ் தனிக்காட்டு ராஜாவாக தொடர்ந்து நிறைய வெற்றி படங்கள் கொடுத்து வருகிறார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு மாநாடு படத்தின் மூலம் லைம்லைட்டுக்கு வந்தார் simbu. இனிமேல் எல்லாமே சரியாக நடக்கும் என்று உத்தரவாதமும் கொடுத்தார். அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் படத்தில் பஞ்சாயத்து ஏற்பட்டது. இதற்கு ஐசரி கணேஷ் மட்டுமே உதவியாக நின்றார். எனவே அடுத்தடுத்து மூன்று படங்கள் ஐசரி கணேஷிற்கு நடித்து தருவதாக சொன்னார். அதன்படி வெந்து தணிந்தது காடு மட்டுமே நடித்து கொடுத்தார். அது ஹிட் அடிக்கவில்லை. அடுத்து கொரோனா குமார் படத்தில் நடிக்க தொடங்கியவர் அதை அப்படியே அந்தரத்தில் விட்டுவிட்டார். இது பெரிய பிரச்சனையாக இருந்ததால் யாருமே சிம்புவுக்கு படம் கொடுக்க முன்வரவில்லை. இந்த நிலையில் ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரிப்பில் தேசிங்கு பெரியசாமி இயக்கும் படத்தில் நடிப்பதற்கு ஒப்பந்தம் போடப்பட்டது. பெயரிடப்படாத S T R forty eight படத்தில் நடிப்பதற்கு தேதியும் கொடுத்தார். இந்த படத்தின் தயாரிப்பு பணிகளில் அக்ஷரா ஹாசனை முழுமையாக ஈடுபடுகிறார். மற்ற கலைஞர்களுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்து தேதி கொடுத்த பிறகும் சிலம்பரசனிடமிருந்து உருப்படியான பதில் எதுவும் வரவில்லையாம். ஏற்கனவே அட்வான்ஸ் வாங்கிய பிறகு மீண்டும் பணம் வாங்குவதில் மட்டுமே கவனமாக இருக்கிறாராம். அக்ஷரா பேசியும் simbu பணியவில்லை என்றதால் இந்த படம் எடுக்கவே வேண்டாம் என்று டிராப் செய்யும்படி கமல்ஹாசனிடம் கூறிவிட்டாராம் அக்ஷரா ஹாசன். மகள் பக்கம் நியாயம் இருப்பதை அறிந்ததும் கமல் சிம்புவை தூக்கிவிட்டாராம். வேறு ஒரு நடிகரை வைத்து விரைவில் அறிவிப்பு வெளிவர இருக்கிறதாம். சிம்புவுக்கு ஏன் இந்த வேலை என்று அவரது ரசிகர்கள் புலம்புகிறார்கள்.